ஏன்னா don't worry, be happy.
Sir வந்து அந்த அளவுக்கு ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி திடீர்னு இப்படி ஆகும். பட் சார் இப்படி ஆனது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியலை.
அந்த காலகட்டத்துல சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய இது.
அதை நானே கேட்டேன், பயப்பட வேணாம், எனக்கு ஒரு நல்ல ஜாப், கவர்மெண்ட் ஜாப் இருக்குது.
உங்களோட திருமணத்துக்கு அப்ப யாரெல்லாம் வந்தாங்க?
rajini சார் வர முடியல, ஏன்னா முளைப்பாரி ஷூட்டிங் கேன்சல் ஆனதே.
பொருளாதார சிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா
ரெண்டாவது பொண்ணு பிறந்தப்போ, அதான் காதல் மன்னன்லாம் முடிஞ்ச டைம்ல 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு நம்மளுக்கு, இல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருந்தாங்க.
தேஜஸ்வினி
இதுக்கு அடுத்து ஒரு பொண்ணு இருக்கு எங்களுக்கு, அதனால இந்த சார் எப்பவுமே ஷூட்டிங் ஒரு கலை நிகழ்ச்சிக்காக போகும்போது கண்டிப்பா ஃபேமிலியா அவங்க கூட்டிட்டு போக மாட்டாங்க.
சார்
ஏன்னா
பாளையத்தம்மன் அம்மன் படத்துல போயிட்டு ஒரு மூடநம்பிக்கையை பத்தி பேசுறது நிறைய விஷயங்களை கையாண்டிருப்பாங்க.
ஆமா, இப்ப நாங்களே ஏதாவது வந்து மூட நம்பிக்கையோட
அதிர்ஷ்டக்கல்லை காட்டி பணம் பறிக்கும் கொள்ளைக்காரர்களை வளர விட்டது யார் குற்றம்? போலிச்சாமியார்களை நாட்டிலே உலவு விட்டது யார் குற்றம்?
சாருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. ஆனா
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விகடன் நேயர்கள் அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். மற்றும் ஒரு Exclusive இன்டர்வியூல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள், அவர் மறைஞ்சு ஏறக்குறைய 3 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. ஆனாலுமே நம்ம மனசுலாம் நீங்காத ஒரு இடம் அவருக்கு எப்பவுமே உண்டு. அவரை பத்திய பல நினைவுகள், அவருடைய வாழ்க்கையை பத்தி இன்னைக்கு எக்ஸ்க்ளூசிவா நம்ம கிட்ட யார் பகிர போறாங்க அப்படின்னா அவருடைய மனைவி அருட்செல்வி அவர்கள். இது வரைக்கும் அவங்க எங்கேயுமே பொது வெளியில இந்த மாதிரி நேர்காணல் கொடுத்ததே கிடையாது. முதல் முறையாக விகடனுக்காக ஒரு நேர்காணலுக்கு சம்மதிச்சிருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்களை ஷேர் பண்ண போறாங்க, அவருக்கும் அவங்களுக்குமான காதல்கள் பத்தி, அவருடைய வாழ்க்கையை பத்தின்னு. அது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போறீங்க நீங்க. வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
முதல் தடவையா அப்படி ஒரு பிரத்யேக பேட்டி விகடனுக்காக தர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி முதல்ல. So Vivek sir அப்படின்றவர் வந்து தமிழ் மக்களுக்கிட்டேயே தவிர்க்க முடியாத ஒரு பெயர் அது.
Thank you so much.
ரசிகர்களாகிய நாங்களாகட்டும், பொதுமக்கள் எல்லாராலுமே இன்னும் அதை ஏற்றுக்க முடியல அவர் இல்லை அப்படின்றது. ஒரு மனைவியா அதுல இருந்து மீண்டு வந்துட்டீங்களா நீங்க அவருடைய மறைவில்?
சூழ்நிலை வந்து என்னைய ரொம்ப சீக்கிரமே வந்து நார்மல்சிக்கு கொண்டு வந்துருச்சு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா எனக்கு வந்து இது மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா சார் வந்து அந்த அளவுக்கு ஹெல்த் கான்ஷியஸாக இருப்பாங்க. நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி திடீர்னு இப்படி ஆகும் அப்படின்னு. எப்போவுமே எனக்கு என்னுடைய ஹெல்த் மேலே தான் டவுட் இருக்கும். ஏன்னா நான் தான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துப்பேன். பட் சார் இப்படி ஆனது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியலை. பட் என்னுடைய சூழ்நிலை, திடீர்னு இப்படி ஆகும்போது எந்த ஒரு பெண்ணுக்குமே நான் சொல்றது இதுதான், இப்படி ஒரு சுச்சுவேஷன் யார் லைஃப்லையும் வரலாம். நீங்க வந்து நார்மல் ஆக்குங்க, அது ரொம்ப கஷ்டம் தான். பட் அட்லீஸ்ட் உங்க குழந்தைகளுக்காக. ஏன்னா திடீர்னு ஃபாதர்ங்கிற ஒரு அந்த ஃபிகர் வந்து மறையும் போது குழந்தைங்க உடனே திரும்பி பார்க்கறது அம்மாவை தான்.
ஆமா, நிச்சயமா.
அப்பா இல்லை, இனி அம்மா தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு.
முழு பொறுப்பும் நம்ம மேல வந்துரும்.
ஆமா, இப்போ எங்க பிரார்த்தனாவே இருக்கிறாங்க, சின்ன குழந்தை, விவரம் தெரியாது. அப்போ உடனே அவங்க வந்து அம்மா பக்கம் தான் திரும்புவாங்க. அம்மா வந்து சோர்வா படுத்து சோகமா அழுதுகிட்டு அப்படியெல்லாம் இருக்கிறத எந்த குழந்தையாலையும் ரொம்ப நாள் பார்த்துக்க முடியாது, கண்டிப்பா முடியாது. அதனால அந்த குழந்தை பார்க்கும்போது நம்ம அம்மா தைரியமா இருக்காங்க, நம்ம அம்மா சிரிச்சிட்டு இருக்காங்க, நம்ம அம்மா கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ரொம்ப முக்கியம் குழந்தைங்களுக்கு. அதனால குழந்தைகளுக்காக தயவு செய்து யாரா இருந்தாலுமே உடனே அந்த தைரியத்தை நீங்க இது பண்ணிட்டு.
வர வச்சுக்கிட்டு அவர் மேல எவ்வளவு பற்றும் பாசம் வச்சிருக்கீங்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுது எங்களுக்கு.
ஆமா,
ஸோ இந்த அன்பு, இந்த காதல் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் எப்ப ரொம்ப பலமாச்சு?
சார் வந்து எங்க காலேஜுக்கு வந்து ஒரு கெஸ்டா வந்திருந்தாங்க. பட் ஆக்சுவலா உண்மை என்னன்னா சார் அப்ப என்னைய பார்க்கவே இல்லை.
ஓகே, நீங்க தான் பார்த்திருக்கீங்க அவரை.
அதான் உண்மை. இல்ல ஆமா, அது ஸ்டேஜ்ல சீஃப் கெஸ்ட் இருந்தா எல்லாரும் தான் பார்ப்பாங்க.
அதான். ஓகே.
ஸோ எங்க காலேஜுக்கு அவங்க வந்தாங்க. அப்ப எங்க மேடம் வந்து எங்க மேடம் எனக்கு ரொம்ப க்ளோஸ். ஏன்னா நான் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் சேர்மனா இருந்தேன், அவங்க கல்ச்சுரல் செக்ரட்டரி. ஸோ எப்பவுமே மேடம் என்னைய கூப்பிட்டு பேசிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்க அம்மாவும் வந்தாங்க. எங்க அம்மா வந்துட்டு ஏபி ரமணனுடைய ஆர்கெஸ்ட்ரான்னு நினைக்கிறேன், அதுக்கு எங்க அம்மாவும் வந்தாங்க. வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு எங்க மேடம் கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அதோட மறந்துட்டோம் நாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் மேடம் வந்து எனக்கு ஒரு கவர் கொடுத்தாங்க. அருட்செல்வி இங்க வாமா, இந்த கவரை வந்து உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு.
ம்.
ஸோ நிச்சயமா அதுல எதுவும் கம்ப்ளைண்ட் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா நான் வந்து ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட் தான்.
ஆமா. ஓகே.
ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவலாக ஐடியா கொடுத்தாங்க, இந்த கவரை பிரித்து இப்போயே பார்த்துருவோம் அப்படின்னு. பட் நான் சொன்னேன், இல்லை மேடம் என்னை நம்பி கொடுத்துருக்காங்க, இதை நான் ஒழுங்காக போய் எங்கள் அம்மாட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ அதில் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி சாரோட நேம் சொல்லி, அவங்க மதர் வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான், அதனால அவங்க நிறைய இடத்துல அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அருட்செல்வியை நல்லாவே தெரியும், இந்த 3 இயர்ஸாக நான் ஃபைனல் இயரில் படிச்சுட்டு இருக்கேன்.
படிக்கும்போது. ஓகே.
எனக்கு என்னமோ தோணுச்சு உங்ககிட்ட இந்த அலையன்ஸ் கொண்டு வரலான்னு. நீங்கள் ஃபர்தராக படிக்க வைக்கிற மாதிரி ஐடியா இருக்கா, இல்லை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதியிருந்தாங்க. அப்படி தேவைன்னா என்னுடைய அப்பா கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு. எங்கள் அம்மா அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி, இவங்க வந்து ரொம்ப பிரமாதமாக படிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நார்மலாக தான் படிப்பாங்க.
அப்படி சொல்லிட்டாங்களா?
ரெண்டாவது இவங்களுக்கு அடுத்து இன்னொரு பொண்ணு இருக்குது. அதனால நான் சொல்றது ஒரு இன்னையில இருந்து ஒரு 30 இயர்ஸ்க்கு முன்னாடி மதர்ஸோடைய மென்டாலிட்டி என்னவா இருக்கும் சொல்லுங்க.
30 இயர்ஸ் முன்னாடி சொல்றீங்க. ஓகே.
ஸோ ஆமா, இதுக்கு அடுத்து ஒரு பொண்ணு இருக்கு எங்களுக்கு.
கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பொண்ணை படிச்சு முடிச்சா.
அதனால இந்த பொண்ணை நாங்க வந்து நல்ல அலையன்ஸ் வந்தா கட்டி கொடுத்துறதுக்கு தான் நாங்களும் பிளான் பண்றோம், டிகிரி முடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படிங்கையில அப்புறம் 2 ஃபேமிலிஸும் பேசி அப்படி வந்ததுதான் இந்த அலையன்ஸ்.
எந்த ஆண்டு திருமணம் ஆச்சு உங்களுக்கு?
1993
சோ இது வந்து காதல் திருமணமா இல்ல பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்?
பெற்றோர்களால் மேடமால நிச்சயிக்கப்பட்டது.
இல்ல நீங்க ஒரு சைடு மேடமால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்.
கல்லூரி பேராசிரியரால நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணம் தான்.
இப்ப நிறைய கொஞ்சம் ப்ராட் மைண்டட் ஆயிட்டாங்க நிறைய பெற்றோர்கள் எல்லாருமே. அந்த காலகட்டத்துல சினிமாக்காரனுக்கு பொண்ணு கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய, சிவகுமார் சாரே சொல்லியிருக்கிறாங்க வந்து.
அது கண்டிப்பா, கண்டிப்பா. அது நானே கேட்டேன். சார் வந்து உடனே நிறைய கேரண்டி கொடுத்து அனுப்புனாங்க. இந்த பாருங்க, நான் வந்து பேசிக்கா செக்ரட்டேரியட்ல ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்படியே செக்ரட்டரியேட்ல
இது ஆமா, ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சார். அப்ப ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ இது வந்து என்னுடைய ஹாபி தான். இது போக நான் வந்து லா படிச்சிருக்கேன். ஸோ அந்த அவங்கள்ட்ட சொல்லுங்க, பயப்பட வேணாம், எனக்கு ஒரு நல்ல ஜாப், கவர்மெண்ட் ஜாப் இருக்குது. அதனால நான் டோட்டலா சினிமால நம்பி இல்லை. ஏன்னா இன்னும் அவங்க சினிமால அவ்வளோவா பிரபலம் ஆகலை. அதனால எனக்கு கவர்மெண்ட் ஜாப் இருக்குது அப்படின்னு.
உண்மை, உண்மை.
ஸோ என்னுடைய ஃபேமிலிலையும் அதை தான் மெயினாக நம்பி கொடுத்தாங்க. அவர் செக்ரட்டேரியட்ல ஒர்க் பண்றாரு அப்படின்னு.
அரசு வேலை ஒண்ணு இருக்கு அப்படின்றதுல நம்பி.
ஆமா, அதுதான். ஆமா, ஆமா.
உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருந்தது அவர் மேல?
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலா. ஆமா, இன்னைக்கு நான் கேமரா முன்னாடி சொல்றேன், இன்னிசை மலைன்னு ஒரு படம் வந்துச்சு.
ஆமா, இன்னும் இவங்க சோபா அம்மாவுடைய
அது ஆமா, நாங்க வந்து வைஷ்ணவ் காலேஜ் குரோம்பேட்ல படிக்கிறோம். அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டினா இந்த பக்கம் வெற்றி தேட்டர், அதுலதான் படம் ஓடிட்டு இருக்குது.
வெற்றி தியேட்டர்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் நாங்க அந்த படம் பார்க்க போனோம். இன்னிசை மலை படம் எனக்கு ரொம்ப பிடிச்சதே சாரோடைய அந்த கேரக்டர் தான்.
ஓகே. அவரை பார்த்தாலே இப்ப நண்பர்கள் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு அவங்களோட.
நண்பர்கள் ஆக்சுவலா நான் பார்க்கல. அதுக்கு முன்னாடி வந்தது நண்பர்கள், அது நான் பார்க்கல. இன்னிசை மலை வந்து ரொம்ப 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 சூப்பரா இருந்துச்சு. ஸோ அப்ப இருந்தே சாரை நல்லாவே தெரியும். ஸோ முதல்ல இவங்க சாரோட நேம் சொல்லி பேசும்போது சரி அந்த நேம்ல யாரோ அப்படின்னு நினைச்சேன்.
ஓகே.
உண்மையில அப்படிதான் நினைச்சேன், விவேக்ங்கிற பேர்ல யாரோ ஒரு பிரைட் குரூம் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சு இவங்க தான் அப்படின்னு.
இவதான் அப்படின்னு சொல்லி.
ஒர்க் அவுட் ஆகுமா என்ன அப்படிங்கிற மாதிரியும் ஒன்றும் தெரியல. ஏன்னா அலையன்ஸ் பேசுவாங்க, நிறைய நேரங்கள்ல அது ஒர்க் அவுட் கூட ஆகாது.
ஆமா, ஆமா, ஆமா.
பட் அது அப்படியே எல்லாமே ஒர்க் அவுட் ஆகி காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே, அதாவது அந்த ஏப்ரல்ல தான் என்னோட லாஸ்ட் செமஸ்டர். ஆனா பிப்ரவரியிலே எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஆஹா. ஓ, நீங்க தேர்ட் இயர் முடிக்கிறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமா ஆமா
உங்க நண்பர்கள் வட்டாரத்துல வந்து ஒரே நடிகர் விவேக் சார் கல்யாணம் பண்றது அவங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டாங்க? ஏன்னா அது கேட்கும்போது நீங்க சொல்லும் போது ஆர்வம் வருது.
ஆமா. என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு வாசுகி, அவளுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். ஒரு நாள் திடீர்னு என்ன நினைச்சாலோ கிளாஸ்ல அந்த அது என்ன சொல்ல டயஸ்ல வந்துட்டு எல்லாரும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவ போட்டு உடைச்சிட்டா.
ஓ, போட்டு உடைச்சிட்டாங்க. ஓகே.
ஸோ எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ஒரே சர்ப்ரைஸ் தான்.
உங்களோட திருமணத்துக்கு அப்ப யாரெல்லாம் வந்தாங்க தமிழ் இண்டஸ்ட்ரியில அந்த காலகட்டத்துல?
நிறைய ஸ்டார்ஸ் வந்தாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிறதெல்லாம் rajini சார் வர முடியல. ஏன்னா முதல் நாள் உழைப்பாளி ஷூட்டிங் கேன்சல் ஆனதே சாருக்கு ஃபீவர் இருக்கிறதுனால தான்.
உழைப்பாளி. ஓ, சரி, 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 சரி.
அது rajini சார் வரல. வேற நிறைய ஆர்டிஸ்ட் வந்தாங்க.
ஆமா, அதுலயும் நடிச்சிட்டு இருந்தாங்களே விவேக் சார் அதுல.
நடிச்சிட்டு இருந்தாங்க. உழைப்பாளி படம் நடிச்சிட்டு இருந்தாங்க. முதல் நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆனதே வந்து rajini சாருக்கு ஃபீவரு, இன்னைக்கு ஷூட்டிங் கேன்சல் பண்ணிடலாம் தான். ஸோ நெக்ஸ்ட் டே அவங்களால ஹெல்த் ரீசன்ஸ்னால வர முடியல.
வர முடியல.
வேற நிறைய ஸ்டார்ஸ் வந்தாங்க.
விவேக் சார் வந்து 1987ல மனதில் உறுதி வேண்டும் அந்த படத்துல அறிமுகம் வராங்க.
அது வந்து ஆரம்ப காலத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க நிறைய படங்கள்.
ம்.
இப்ப எஸ்எஸ்சி சார் படங்கள் பண்றாங்க, நிறைய படங்களை பாக்குறோம், சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம், ம்.
அதோடைய ஆரம்ப கால கஷ்டங்கள் எல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்து இருக்கிறாங்களா? கல்யாணத்துக்கு அப்புறமா எப்படி இருந்துச்சு என்னன்றது?
ஆக்சுவலா சார் வந்து நெறைய பேர் சொல்லுவாங்க, சினிமால வர்றதுக்கு முன்னாடி நான் இவ்ளோ கஷ்டப்பட்டேன், அவ்ளோ. சார் லக்கிலி அவ்ளோ கஷ்டப்படல. ஏன்னா, அவங்க மதுரை அமெரிக்கன் காலேஜ்ல எம்காம் முடிச்சுட்டாங்க. முடிச்சதுமே அவங்களுக்கு டெலிஃபோன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஜாப் கிடைச்சிருச்சு. ஸோ அவங்க ஜஸ்ட் ஹாபி மாரி இந்த எல்லா டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ஸும் சேர்ந்து ஏதாவது கல்ச்சுரல் ஈவென்ட் நடத்துவாங்க.
இந்த ஹியூமர் கிளப்ல நிறைய பண்ணிருக்காங்கன்னு சொல்லி
ஸோ அந்த மாரி இதுல சார் வந்து அவங்களும் ஏதாவது அவங்களுடைய பங்களிப்பு. அதே மாரி காலேஜ்ல இருக்கும்போதே அவங்க வந்து இந்த நாடகங்கள் போடுறது, அத ஒரு ஹாபியா தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட ப்ரொஃபஷன்னு பார்த்தா அவங்க கவர்மெண்ட் ஜாப்ல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம வந்து சென்னை போனாதான் நம்ம வந்து சினிமால வர முடியும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பிஃபோர் மேரேஜ் நடந்தது.
கரெக்ட் கரெக்ட்.
அவங்க வந்து செக்ரட்டேரியட்க்கு அப்போ வந்து குரூப் 3ன்னு நினைக்கிறேன் எக்ஸாம் எழுதினாங்க. எழுதிட்டு அதுல கிளியர் பண்ணி இங்க வந்துட்டாங்க சென்னைக்கு. மதுரையில இருந்து அது வரைக்கும் அவங்க வந்து பக்கா மதுரை பையன் தான்.
ஆமா, அவர் பூர்வீகம் மதுரை, நீங்க உங்களுடைய பூர்வீகம்?
ஆமா, ஆமா. என்னுடைய பூர்வீகமும் மதுரை தான்.
ஓ, உங்களுடைய பூர்வீகம் மதுரை தான்.
ஆமா, மதுரை தான்.
படிக்கும்போது இங்க நீங்க சென்னைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு.
இல்ல, ஆக்சுவலா என்னுடைய ஃபாதர் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்தாங்க.
ஓ,
ஸோ நாங்க இருந்தது எல்லாமே நார்த் இந்தியா. ஏர்ஃபோர்ஸ், ஆக்ரா, சண்டிகர் அப்படிதான் இருந்தோம். காலேஜ் படிக்கிறதுக்கு மட்டும்தான் நான் இங்க வந்தேன்.
சென்னைக்கே வந்தீங்க நீங்க.
அது அப்பதான் எங்க ஃபேமிலி வந்து சென்னைக்கு வருது. அப்பதான் எனக்கே தமிழ் சினிமாவே இன்ட்ரடியூஸ் ஆகுறேன் நான். ஆமா, tamil cinema பத்தி எனக்கே அப்பதான் தெரியுது ரொம்ப காலேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ஓ, சரி சரி சரி. அது வரைக்கும் நிறைய ஹிந்தி படங்கள் அப்படிதான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க நிறைய.
ஆமா, முக்கியமான ஸ்டார்ஸ் தமிழ்லன்னு தெரிஞ்சா கமல் அப்படிதான் தெரியும். ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் நாங்க அதெல்லாம் உன்னிப்பா பாக்குறோம், தமிழ் ஸ்டார்ஸ் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
பார்க்க ஆரம்பிச்சு.
அப்புறம் காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் இந்த தமிழ் ஃபிலிம்ஸ் இதுங்கெல்லாம், அஞ்சலி இந்த படம்லாம் அப்ப ரொம்ப பிரபலமா.
காலேஜ், உங்களோட காலேஜ் அப்ப சொல்றீங்க.
ஆமா, சார் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களா ஒரு ஹாபியில ஹியூமர் கிளப்ல சேர்ந்தாங்க. ஈவினிங் லா காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் கலாகேந்திரா கோவிந்தராஜன் சாரோடைய அறிமுகம் சாருக்கு கிடைச்சிருக்குது. ஸோ ஹியூமர் கிளப்ல இருந்து ஒரு நாள் கோவிந்தராஜன் சார் கூட்டிட்டு போயிட்டு, அப்ப வாப்பா நான் உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கேபி சார் கிட்ட அறிமுகப்படுத்தினாங்க. பார்த்துட்டு ஓகேப்பா, என்ன ரைட்டிங்ல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு, சரி ஓகே நான் மனசுல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு அந்த ஃபர்ஸ்ட் படம் மனதில் உறுதி வேண்டும், இதுல எல்லா கேரக்டர்ஸையும் கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணி எடுத்துட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லவும் ஒரு 2-3 நாள் டைம் எடுத்துக்கங்க, எனக்கு எல்லா கேரக்டர்ஸையும் இன்னும் கொஞ்சம் அவங்கள பத்தி டிஸ்கிரைப் பண்ணி ஒரு இது ரைட் அப் மாதிரி கொடுங்கன்னு சொல்லவும் சார் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
மனதில் உறுதி வேண்டும்.
அந்த ஒரு ஆர்வத்துல அவங்க நைட்டு ஃபுல்லா தூங்காம உட்காந்து அந்த மனதில் உறுதி வேண்டும்ல அந்த ஃபேமிலியில கிட்டத்தட்ட 9-10 சிப்ளிங்ஸ் இருப்பாங்க, எல்லார
இன்ட்ரோவே வந்து ஆமா கரெக்ட். ரமேஷ் அரவிந்த், சுஹாசினி அவர்கள் எல்லாருமே வந்து
பத்தியுமே எழுதிட்டு விடிஞ்சதும் போய் அவங்க வீட்டு வாசல்ல நிக்கிறாங்களாம். அப்ப சார் கேபி சார்க்கே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு, அதுக்குள்ள எழுதிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே படிச்சு பார்த்துட்டு ஓகேப்பா இந்த கேரக்டர் நீ பண்றியா அப்படின்னு கேட்டதுமே சாருக்கு ஒரே சர்ப்ரைஸ்.
<laughs>
என்னடா இது நம்மளே செய்ய சொல்றாங்களே, எதிர்பார்க்கவே இல்லையே நம்ம அப்படின்னு. ஏன்னா சார் முதல்ல வந்தது வந்து ரைட்டிங்காக தான் அவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கே வந்தாங்க.
ரைட்டிங்காக தான்.
இந்த கேரக்டர் நீ பண்றியா அப்படின்னு சொல்லவும் ஓகேன்னு சொல்லிட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் படம் மனதில் ஒரு
ஃபர்ஸ்ட் படம் அது. புது புது அர்த்தங்கள் அது சொல்ல இன்னைக்கு அதுக்காக
அது அதுக்கப்புறம் ஒரு 2-3 படங்கள் அதுக்கப்புறம் பண்ணிட்டு அப்புறமா புது புது
புது புது அந்த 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 டயலாக் ரொம்ப ஃபேமஸ் இல்லையா? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் அப்படின்றது.
ஆமா.
இப்போ இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க கல்யாணத்துக்கு அப்புறம். ஏன்னா நீங்க அந்த இன்சிடென்ட்ஸ் அவ்வளோ கோர்வையா சொல்றீங்க நீங்க.
எல்லாமே சொல்லுவாங்க. ஆமாமா. எல்லாமே சொல்லுவாங்க.
98ல காதல் மன்னன் படம் அஜித் சாரோட நடிச்சிருந்தாங்க.
ஆமா.
ஒரு ஃபுல் லென்த் அந்த படத்துல அவரோட டிராவல் பண்ணி அந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பேசப்பட்டுச்சு.
ம்.
கிட்டத்தட்ட 11 வருஷம் கேப், அதாவது 87 அறிமுகமாகறாங்க, 98ல தான் ஒரு பெரிய பிரேக் கிடைக்குது அந்த படத்தின் மூலமா.
ம், ம், ம்.
இந்த 11 இயர்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு சார்? இப்ப
இல்ல ஆக்சுவலா அந்த 11 இயர்ஸ் சார் சும்மா இல்ல. நெறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா
ஆமா. புதிய மன்னர்கள், அப்புறம் நான் பேச நினைப்பதெல்லாம், இந்த மாரி இன்னும் நெறைய, ஆமா, நெறைய படங்கள் பண்ணிட்டே தான் இருந்தாங்க த்ரூ அவுட்.
மைனர் மாப்பிள்ளை, ஆமா நிறைய படங்கள், மைனர் மாப்பிள்ளை நிறைய படங்கள்.
அண்ட் எனக்கு ஞாபகம் இருக்குது 95லயோ என்னமோ ஒரு பெரிய ஸ்ட்ரைக் வந்துச்சு சினி ஃபீல்ட்ல. அப்போ வந்து ஒர்க்கே நடக்கல. எங்கேயுமே ஷூட்டிங் நடக்கல.
பெப்சியோட ஸ்ட்ரைக் ஒன்று நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஒரு பெரிய ஸ்ட்ரைக் நடந்துச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு 1 இயர் கன்டின்யூ ஆச்சு. மோர் தென் 1 இயர். அப்பெல்லாம் சார் என்ன பண்ணாங்க, பேசாம செக்ரட்டேரியட் ஜாபுக்கு போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாப்ப பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இதுவும் அவங்க கவனிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. சினிமால இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே இதை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்ட்ரைக் எப்போ முடிவுக்கு வரும், இதால எவ்வளோ குடும்பங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிற இதுலயுமே இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியா அந்த ஸ்ட்ரைக் எல்லாம் ஓவர் ஆகி அப்புறம் மறுபடி ஷூட்டிங்ஸ் ஸ்டார்ட் ஆகும்போது அப்புறமும் சார் நடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க.
எப்ப வேலையை விட்டாங்க? அரசு வேலை போதும்
அது வந்து எங்க 2வது பொண்ணு பிறந்தப்போ, அதான் காதல் மன்னன்லாம் முடிஞ்ச டைம்ல, அதாவது முதல்ல வந்து செக்ரட்டேரியட்ல சாருடைய ஹையர் அத்தாரிட்டி ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, நீங்க போய் பண்ணுங்க vivek, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
தேஜஸ்வினி பண்ணுப்பா என்னன்னாலும் அப்படின்னு இருந்தாங்க.
அதாவது சப்போர்ட்டிவா இருந்தாங்க சாருடைய சினி இதுல இருக்கு.
சினிமா ஆர்வத்துக்கு.
ஆமா. பட் அதுக்கப்புறமா வந்த அஃபிஷியல்ஸ் வந்து இல்ல, ஹை டைம் நீங்க வந்து ஐதர் இங்க இருங்க இல்ல அங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சார் ரொம்ப தயங்குனாங்க. உண்மையிலே ஒரு கவர்மெண்ட் ஜாபை அவ்வளோ ஈஸியா விடலாமா? அது எங்க 2வது பொண்ணு வேற பிறந்துட்டா. அப்ப ஆமா, 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்கு நம்மளுக்கு.
பிறந்த சமயம்
நம்ம வந்து சினிமாவை நம்பி நம்ம, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் ஒரு டைம் தான் சினிமால.
அன்சர்டன் தான் கண்டிப்பா, அது நிலையா இருக்காது.
ஆமா, ஆமா. ஸோ நம்ம விடலாமா, இதை கவர்மெண்ட் ஜாபை விடலாமான்னு ரொம்ப யோசிச்சாங்க. அப்ப சாரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து சாருக்கு சொன்னாங்க, இல்ல நீங்க வந்து ஹை டைம் நீங்க அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இதுலயே கான்சென்ட்ரேட் பண்ணலாம், நீங்க இதுல நல்லா வந்துருவீங்க vivek, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்லாம் அவங்க ரொம்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் அது அந்த ப்ரெஷர், ஹையர் அத்தாரிட்டிஸோட ப்ரெஷர் வேற, விட மாட்டேன்ட்டாங்க ரிசைன் பண்ணாம. அதோட தான் சார் ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க.
நீங்க என்ன சொன்னீங்க அந்த காலகட்டத்துல? அது ஏன்னா அப்படியா நம்ம இன்னிசை மழையை பார்த்து ரசிச்சவங்க, அதனால வந்து இதுக்கு ஓகே தான் சொல்லி பண்றீங்களா?
நான் ஒண்ணுமே சொல்லலைங்க. நான் ஒண்ணுமே சொல்லல. <laughs> அப்படி இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும் சார் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா கரெக்டா தான் எடுப்பாங்க.
அப்படி இல்லையா?
உண்மைதான். ஏன்னா அவங்க ரொம்ப யோசிச்சுதான் ஒரு முடிவை எடுப்பாங்க, தப்பான முடிவை எடுத்துட மாட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
ஸோ அதனால நீங்க எதுவுமே அவர் எடுக்கிற முடிவு தான்.
ஆமா, அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆமா, இதுலயே அவரு வந்துருவாரு நல்லாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருந்துச்சு.
பொருளாதார சிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்ப வேலையை விட்டதுக்கு அப்புறம் இல்ல இல்ல.
கண்டிப்பா இல்ல. எப்பவுமே இருந்ததில்ல.
சூப்பர்.
ஆனா சார் தான் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாங்களே.
இல்ல அதான் அந்த வேலையை விட்டதுக்கு அப்புறம் சொல்றேன். அதுக்கப்புறம் அவருக்கு படங்கள் நீங்க ஹோம் மேக்கரா இருந்தீங்கன்னா நீங்க அப்ப ஏதாவது வேலைக்கு நீங்க
இல்லவே இல்ல. இல்ல. நான் வந்து அதான் நான் தான் சொல்றேன்ல, நான் படிச்சுக்கிட்டு இருக்கையிலே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆனதுனால
அதுக்கப்புறம் நானு சார் மேக்ஸிமம் அவுட்டோர் ஷூட்டிங் அப்படி இப்படி போகும்போது யாராவது ஒருத்தர் வீட்ல இருந்து குழந்தைகளை பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும்.
நிச்சயமா குழந்தைங்களை பார்த்துக்கணும்.
அப்படிங்கிற பட்சத்துல என்னால ப்ரொஃபஷனலி எதுவும் அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியல. கரஸ்ல நான் எம்ஏ முடிச்சேன். அதுக்கப்புறமும் நான் வீட்டுல குழந்தைகளை படிக்க வச்சுட்டு அப்படிதான் இருந்துட்டேன்.
அப்புறம் 2000ல இது rajini சாரே ஒரு விழால சொல்லியிருப்பாங்க, திருநெல்வேலி படத்துல வந்து உங்க ரூட்டே மாறிடுச்சு rajini சார் சொன்னார்னு சொல்லியிருப்பாரு விவேக் சார்.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து படங்கள்ல வந்து மூட நம்பிக்கைகள் அகைன்ஸ்ட் அவருக்கு தனக்கான ஒரு ஸ்டைலை உருவாக்கிக்கிறார் விவேக் சார் வந்து.
ஆமாமா.
அதுக்கப்புறம் அவர் கோல் வச்சிருந்தது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவர் மறையிற வரைக்கும் அவர் பீக்ல தான் இருந்தார் அவரு.
ம். ஆமா. ம்.
ஸோ அந்த காலகட்டம் திடீர்னு ஒரு இதுக்காக தானே காத்துட்டு இருந்தோம் இவ்வளவு வருஷமா அப்படின்றது இருந்தது இல்லையா?
ம்.
ஸோ அந்த வரவேற்பு பாராட்டெல்லாம் நீங்க ஒரு மனைவியா எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? திருநெல்வேலியில அவருடைய நடிப்புக்கு கிடைச்ச வரவேற்பு எல்லாரும் இண்டஸ்ட்ரியில எல்லாருமே பாராட்டினாங்க.
ஆமா. அது நான் சொல்றத விட அவருடைய ஃப்ரெண்ட்ஸ், அவர சுத்தி இருக்கிறவங்க தான் அத ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணாங்க. சரி, இனி நீங்க இந்த ட்ராக்ல போறது நல்லது. இது நல்லா இருக்கு அப்படிங்கிற மாரி. அப்படிதான் நான் சொல்வேன். நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஆஃப் the ஆடியன்ஸா தான் நான் அதையெல்லாம் பார்த்தேன்.
அதனால ஒரு ரசிகையா வச்சுக்கோங்களேன்.
ஆமா.
நீங்க அப்ப 90ல நீங்க பார்த்து ரசிச்ச அவரு இன்னைக்கு எல்லா மக்களுமே அவரை ஏத்துக்கிறாங்க, கொண்டாடுறாங்க.
ம்.
ஒரு மாதிரி எல்லாருமே அந்த அந்த காமெடி நகைச்சுவைகளால தினசரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இப்ப கூட அதை.
ஆமா.
ஸோ உங்களுக்கு ஒரு ரசிகையா எப்படி இருந்துச்சு அது அந்த வரவேற்பு?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
<laughs>
சாருடைய உழைப்புக்கு இப்பதான் அதுக்கான அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன்.
ஏன்னா இப்ப சொன்ன மாதிரி திருநெல்வேலி ஆகட்டும், இல்ல பாளையத்தம்மன் அம்மன் படத்துல போயிட்டு ஒரு மூடநம்பிக்கையை பத்தி பேசுறது, நிறைய விஷயங்களை கையாண்டிருப்பாங்க.
ம். ம், ம். ஆமா.
கரிசக்காட்டு பூவே, நிறைய அந்த மாதிரி விஷயங்களை மூடநம்பிக்கைகளை ரொம்ப ஸ்ட்ராங்கா போய் சொன்னனால தான் சின்ன கலைவாணர்ன்ற அந்த பட்டமே சார் கிடைச்சது.
ம். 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 ஆமா.
வீட்டுல வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா மூடநம்பிக்கைகளை பத்தி உங்ககிட்டயோ இல்ல பசங்க கிட்டயோ பேசுவாங்களா சார்?
நெறைய தடவ பேசுவாங்க. இப்ப நாங்களே ஏதாவது வந்து ரொம்ப மூட நம்பிக்கையோட ஏதாவது செஞ்சுட்டு
அதுதான் கேட்க வந்தேன். சொல்லியிருக்காங்களா சார் அந்த மாதிரி நீங்க ஏதாவது ஃபாலோ பண்ணும்போது?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லுவாங்க. ஆமா.
வீட்டுக்கு ஒண்ணு வெளியே ஒண்ணுலாம் கிடையாது, எல்லாம் ஒரே தான்.
அது கிடையவே கிடையாது.
முற்போக்குவாதி அவர்கள், பகுத்தறிவாளர் தெரியும்.
ஆமா.
அது உண்மைதானா? அது சார் அப்படிதான் இருந்திருக்காங்க.
அதாவது சார் வந்து திருப்பியுமே அந்த பராசக்தி கோர்ட் சீன்ல சொல்லியிருப்பாங்க. நான் வந்து கடவுள் கூடாதுன்னு சொல்லல.
கோயில்கள் கூடாது என்று சொல்லவில்லை,
கடவுள்ங்கிற பேர வச்சுட்டு மக்களை ஏமாத்துறவங்கள தான் தண்டிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதுதான் உண்மை. சார் வந்து எந்த ஒரு ஊருக்கு போனாலும் முதல்ல அந்த ஊர்ல என்னென்ன பிரபலமான கோயில்கள் இருக்கு அதெல்லாம் போய் பார்ப்பாங்க. ஹிந்துயிசம் பத்தி சாரு மாதிரி எனக்கு சொன்னது யாரும் இல்லை. ஸோ அந்த மாதிரி சாருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை ரொம்ப இருக்கு, ரொம்ப ஜாஸ்தியாவே இருக்கு. ஆனா அவங்க அதான் மெயினா சொல்றது இதுதான், கடவுள் பேரை சொல்லி மக்களை ஏமாத்தாது.
பட்
என்னுடைய பிலீஃபும் அதுதான். நான் என்ன தெரியுமா சொல்றேன், ஒரு ஒரு மனிதருக்கும் கடவுளோட டைரக்டா நம்ம வந்து பேச்சுவார்த்தை இருக்கணும்.
பேச்சுவார்த்தை. நடுவுல வேற எதுக்கு யாரு?
அதுக்கு நடுவுல ஒரு மீடியேட்டர் தேவையே இல்லை.
உங்களுக்கும் ரொம்ப அந்த கடவுள் நம்பிக்கை உண்டு. அதாவது படங்கள்ல தொடர்ந்து அந்த மூட நம்பிக்கைகளை ரொம்பவே அழுத்தம் திருத்தமா மக்களுக்கு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்குமே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு மக்களோட ஆதரவு ஒரு பக்கம் இருக்கும்போது சில எதிர்ப்புகளும் இருந்துச்சு. ஆனா அதை பத்திலாம் அவர் பெருசா மனசுல போட்டு குழப்பிக்கல, அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
எதிர்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணும் இல்ல.
சில
இப்ப மக்கள் வந்து வாஸ்து சாஸ்திரம்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க, இந்த ராசிக்கல் அது இதுன்னு ஏமாறாதீங்க, இதுதான் சார் சொல்லியிருக்காங்க.
ராசிக்கல் போடுறது. ஆமா
இதுல எதிர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த டைம்ல நான் வந்து நியூஸ் பேப்பர்ல ஒரு இன்சிடென்ட் பார்த்தேன். ஒருத்தர் வந்து அவருடைய இந்த மாதிரி ஒரு மெயின் ஹால்ல யாரோ வந்து சொல்லியிருக்காங்க, இந்த பீம் வந்து உன்னோட வாஸ்துக்கு, வீட்டுல வாஸ்துக்கு நல்லது இல்லைன்னு. அதை உடைச்சதும் மொத்த வீடே அந்த பீமை நம்பி தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
மொத்தமா அப்படியே உடஞ்சி அந்த ஆளும் அவரும் இதான மாதிரியே போட்டோ போட்டாங்க நியூஸ் பேப்பர். அதையெல்லாம் பார்த்து சார் ரொம்ப சொல்லியிருக்காங்க, இப்படியா பண்ணுவாங்க, கொஞ்சமாவது தெரிய வேணாம், அந்த பீம் தான் அந்த மொத்த வீட்டையுமே தாங்கி நிக்குதுன்னு அப்படின்னு.
வீடே தாங்குறது.
அதை எல்லாருமே தான் பார்த்திருப்பாங்க. பிரபலமான பத்திரிகையில வந்ததுதான் அந்த இன்சிடென்ட். ஸோ இந்த மாதிரி இதுகளை தான் சார் எதிர்த்தாங்க. இதுக்கு வந்து யாரும் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வேண்டிய வாய்ப்பே இல்லைங்க.
இல்ல வந்தது இல்ல இது வரைக்கும். அது மாதிரி. பொதுவா வெளியே நீங்க பிள்ளைகள் நீங்க எல்லாம் போற இடம் எது சார்? ஏன்னா ரொம்ப பிஸியான
சார் வந்து அது ஒண்ணு இருக்குது. சார் எப்பவுமே வந்து ஷூட்டிங் இல்ல ஒரு கலை நிகழ்ச்சிக்காக போகும்போது, ப்ரொஃபஷ்னலி போகும்போது கண்டிப்பா ஃபேமிலியை அவங்க கூட்டிட்டு போக மாட்டாங்க. அது எங்களுக்கே நல்லா தெரியும்.
அதான் உங்களை நாங்க எந்த பொது வெளியிலும் உங்களை நாங்க பார்த்ததே கிடையாது நாங்க.
ஏன்னா அவங்களோட ஆமா, ஏன்னா அவங்களுடைய கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா அந்த நிகழ்ச்சி நல்லபடியா நடக்கணும், இல்ல அந்த ஷூட்டிங் நல்லா நடக்கணும், இல்ல ஒரு ஒரு ஃபண்ட் ரைசிங் அந்த நிகழ்ச்சியில தான் அவங்களோட மொத்த கான்சென்ட்ரேஷனும் இருக்கும். அதனால நாங்களும் அதை எதிர்பார்க்க முடியாது. ஆனா ஒரு வெக்கேஷன் வருது அப்படின்னா அது வந்து அவங்க அழகா பிளான் பண்ணி, அப்ப எந்த ப்ரொஃபஷனல் இதுவும் இருக்காது. நாங்க 5 பேர் மட்டும் போவோம். போயிட்டு ஒரு வாரம் 10 நாள் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு வருவோம். ஸோ இதையும் அதையும் அவங்க கண்டிப்பா கொலாப் பண்ண மாட்டாங்க.
ஆமா ஆமா.
சார் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நான் உங்களை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஃபுல் டே ஷூட்டிங் போயிடுவேன், நீங்க ஹோட்டல் ரூமுக்குள்ள அடைஞ்சு உட்காந்துருப்பீங்க, இது தேவையா? நான் அப்புறமா லீவ்ல உங்களை கூட்டிட்டு போகும்போது நம்ம அந்த ஊரெல்லாம் சுத்தி பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
இன்னொரு ஒரு விஷயத்தையும் உடைச்சிருக்கிறாரு. இப்ப நடிகர்கள் வரும்போது நிறைய படிச்சவங்க நடிக்க வந்தது இல்ல.
ம் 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 ம்
அதுவும் காமெடி ஆக்டரா பார்க்கும்போது எல்லாருமே அந்த படிப்பை வந்து பாதியில் நிறுத்திட்டு சென்னை வந்தவங்க நடிகரா நிறைய பேர் பார்த்திருக்கோம். விவேக் சார் தான் வந்து இந்த மாதிரி படிச்சவர், எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவர்.
ம்
அப்ப சொல்லுவாங்க, ஒரு அவர் ஆங்கிலம் பேசும் கூட எதையுமே அவ்வளவு சுத்தமா இருக்கும் அவர் பேசுறது.
ஆ
அவர் எழுத்தாளரும் கூட இல்லைங்களா? சோ பன்முகம் உண்டு அவருக்கு. நீங்க அவர் எப்படி பார்த்திருக்கீங்க? ஒரு நடிகர்ன்றதை தாண்டி ஒரு ஒரு சமூக ஆர்வலராக அவர் இருக்கிறாரு.
ம்.
அவரை நீங்க எப்படி பாப்பீங்க? நீங்க நடிகர்ன்றதை தாண்டி விவேக் சாரை பொறுத்த வரைக்கும்.
சார் வந்து பேசிக்காவே நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ரொம்ப இன்டலெக்சுவல் பர்சன். இது வந்து நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். பட் நான் அவரை அப்சர்வ் பண்ணியிருக்கேன்.
நீங்க நல்லா படிப்பீங்க, நீங்களே என்கிட்ட சொன்னீங்க, எப்படி சொல்றீங்க?
ஸோ சார் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்க எது படிக்க ஆரம்பிச்சாலும் அதில் டாப்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படியே அவங்க வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட், அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பிகாமும் அவங்க ரொம்ப நல்லா தான் படித்து முடித்தாங்க. எம்காமும் நல்லா தான் படித்து முடித்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறச்சு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சினிமா, மியூசிக் அப்படி இருந்ததுனால அவங்க இங்கே வந்துட்டாங்க.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.